நான் வந்து மாபாடு பட்டு இந்த கலசத்தை ஒட்டிக்கிட்டு இருக்கேன். இது கால் மேலே காலை போட்டு குரங்கு மாதிரி கட்டையில் படுத்து கிடக்கு.
யாருக்கு வீடியோ வேலா?
இதுக்கு வந்து நான் வந்து சம்பளம் கொடுக்கணுமா நான்? எப்படி படுத்து கிடக்கு பாரு. நான் இங்கே ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு கிடக்குறேன், மாபாடு போட்டுக்கிட்டு. இது அப்படியே மழும்பிக்கிட்டு இதுக்கு கூலி வேறு நான் கொடுக்கணுமா? இதுதான் இன்றைக்கி நிலமை.
யாரு காலு?
இது கழுவுணுங்கிறேன், கலக்கணும். நீ பாரு கழுவி விட்றாத. மூக்கு சிந்தி அதில் போடு. மூக்கு சிந்தி போட்டிங்கன்னா இதில் நல்லா பசையாட்டம் ஒட்டிக்கும். ஐயோ ஐயோ பாருங்க.
பண்ணிட்டேன். என்னது இது? வர மா கண்ணு வரைஞ்சிட்டேன்.
நவரு நவரு நவரு.
போட்டேன். அவங்க வேலை பார்க்கல, அடுத்த இதுக்கு போட்டாங்க.
நீ வரைஞ்சதை நான் வீடியோ எடுத்துட்டேன். சிங்கம் குடிக்குது.
யானை சிரிக்குது.
நைட்டு வந்து பார்த்துருப்பீங்க அதுக்கு சிங்கத்தை. இது என்ன சிங்கம் எப்படி இருக்கு?
இவங்களாம் கொத்தனார்.
நீ நல்லா கலக்கும் போதும்.
எப்படி கலக்கிறதுன்னு தெரியாது.
ஏம்மா சித்தாட சீக்கிரம் கலக்கி கொடுமா கலவையை. ஏன்னா நான் கறி என்னமோ கறி குழம்புல கறியை எடுத்து தேடுற மாதிரி கரண்டியில் கறியை எடுத்து தேடுற மாதிரி.
சித்தான்னு சொன்னீங்கன்னா வாயை அடைச்சிருவேன். சிமெண்ட் போட்டு சிமெண்ட்டை வாயில போட்டு அப்பிடுவேன்.
ம், இது எதுக்கு அப்படியே கூழ் மாதிரி கலக்கி டம்ளரில் ஊற்றி கொடு குடிக்கிறேன்.
அவ்வளோதான். இன்னும் ஊற்றுங்க அங்கிள், கிளி மாதிரியே வரும்.
ஆமாம், நாங்கள் சிற்பி. அதான் சித்தால ஒன்று புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கு. சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லிச்சு. சரி பாவம்.
கேமரால அப்பி விட்டுறவா?
ஐயோ.
கேமரால இல்லை வாயில அப்பி விடவா?
ம், உன் பேர் என்ன சொன்ன? பேர் மறந்துட்டேன்.
என் பேரா கிழவி.
இல்லையே, வேறு ஏதோ சொன்னீங்க. என்ன ரித்து சூர்யாவா?
எனக்கு மறந்து.
என் பேர் மறந்து போச்சு. இப்போ நம்ம வேலையை பாருங்கய்யா.
நம்ம வேலையை பாருங்கன்னா உங்கள் வேலையை தானே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஒரே இருட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரில.
இந்தாங்க நான் எடுக்கிறேன், உங்களுக்கு வீடியோவே எடுக்க தெரியல.
இது சிங்கம் மாதிரியே இல்லையா?
குரங்கு குரங்கு. இந்தாங்க நான் வீடியோ
வயசெல்லாம்.
நீ சிரிச்சா தீபாவளி.
எடுக்கிறேன், உங்களுக்கு வீடியோ எடுக்கவே தெரியல.
இரு, கட் பண்ணிடுறேன். நீ